Vikatan star talk viewers எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற செலிபிரிட்டி யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பக்கம் ஜோதிகாவோட கம்பேக்கு வாடி ராசாத்தின்னு பாடிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் இத்தனை நாள் எங்க இருந்த ராசாத்தின்ற ரேஞ்சுக்கு நடிப்புல பட்டையை கிளப்பி பின்னுன ஐஸ்வர்யா ராஜேஷை தான் மீட் பண்ண போறோம். ஹாய் ஐஸ்வர்யா, எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
ஃபர்ஸ்ட் கையை கொடுங்க. செம்ம பெர்ஃபார்மன்ஸ் இன் Kaaka Muttai. பொதுவாகவே யங் ஹீரோயின்ஸ் எப்படின்னா இந்த மாதிரி ஒரு ரோல்ல நடிக்க மாட்டாங்க.
நானும் இப்போ சாதாரணமா எல்லா ஹீரோயின்ஸ் மாதிரியே அம்மா ரோலுன்னு சொல்லும்போது வேண்டான்னு தான் சொன்னேன். அது ஒரு மாசம் வரைக்கும் யோசிச்சேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நான் இப்போ பண்ணையார் பத்மினி ஷூட் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ வந்து vijaysethupathi அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிட்டு இருந்தாங்க. மணி அவரோட ஷார்ட் ஃபிலிமில் விண்டுன்னு ஷார்ட் ஃபிலிமில் ஃபர்ஸ்ட் நடிச்சிருந்தாங்க. ஸோ அவங்க வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, மணியோட படம் மிஸ் பண்ணாதீங்க, அது என்னன்னு கேளுங்க, ஒரு மிஸ்கைட் பண்ணுற ஒரு ஆளும் கிடையாது, உங்கள் கரியருக்கு இது எஃபெக்ட் ஆகிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக அவங்களே உங்களை சூஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க.
இப்போ நம்ம இண்டஸ்ட்ரியில ஒரு பேய் படத்துல நடிச்சிட்டிங்க அப்படின்னா தொடர்ந்து பேய் கேரக்டர் கூப்பிடுவாங்க. ஒரு போலீஸ் கெட்டப்புக்கு வந்துட்டிங்கன்னா போலீஸ் கெட்டப்லேயே கூப்பிடுவாங்க. இப்போ அம்மா ரோல்ல நடிச்சிட்டீங்க, ஆஃபர்ஸ்லாம்
கண்டிப்பாக யாரும் கூப்பிட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். Because அவங்களுக்கு தெரியும் இல்லைங்க, பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இப்போ மெச்சூர்டாக அம்மா ரோல் இப்போ ஹீரோஸ்க்கெல்லாம் அம்மா பண்ணுறது இல்லைன்னா வேற அம்மா பண்ணுறதுக்கு
இல்ல இதே மாதிரி குழந்தைங்களுக்கு அம்மாவா அந்த மாதிரி
இல்லை தெரியல. நான் ஆனால் அந்த மாதிரி பண்ணுறதுல ஐடியா இல்லை இப்போ. அதுக்கப்புறமே வந்தது. பட் அதெல்லாம் இப்போ சும்மா ஒரு வாட்டி எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஸ்கிரிப்ட். அந்த அந்த பெர்ஃபார்மன்ஸ்க்கு நிறைய இருந்தது. எல்லா அம்மா குழந்தைங்களுக்கும் அம்மானா எல்லாமே ஸ்லம் ஏரியா படமே எடுக்க மாட்டாங்களே.
ஓகே.
இப்போ குழந்தைங்க சார்ந்த படம்னா நிறைய இருக்கும். மேபி ஒரு பிளேஃபுல்லாக எடுப்பாங்க கொஞ்சம். இப்போ சூர்யா அவங்க நடிச்சிட்டு இருக்கிற ஹைக்கூ கூட குழந்தைங்க சார்ந்த படம். ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஜானர்ஸ் இருக்கு.
இப்போ நீங்க வந்துட்டு இந்த இதுல வந்து ஸ்லம்ல வந்து இருக்கிற ஒரு பொண்ணா நடிச்சிருக்கீங்க. அண்ட் இதுக்கான எஃபர்ட் நீங்க எப்படி போட்டிருப்பீங்க? கண்டிப்பா வந்து உங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. நீங்க நல்லா ஒரு சிட்டில வளர்ந்த ஒரு மாடர்ன் கேர்ள். ஸோ எப்படி அதுக்கு எஃபர்ட் எடுத்தீங்க? ஹோம் ஒர்க் பண்ணணும்னா சில பேர் அந்த ஏரியாக்கே போய் பார்ப்பாங்க. நீங்க எப்படி எஃபர்ட் கொடுத்தீங்க இந்த படத்துக்கு?
இல்லை எஃபர்ட் என்னன்னா எனக்கு ஆக்சுவலி ஸ்லம் அந்த அவங்க எப்படி இருப்பாங்க சுத்தமாக நாலேஜ் ஒன்றுமே இல்லை, ஜீரோ தான்.
அதான்
ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஆஃபீஸில் தான் சும்மா சின்ன ஆடிஷன் மாதிரி எடுத்தாங்க. அப்போ வந்து ஓகே ஒரு 10% நீங்கள் நடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க எங்கள் director. So I was like 10% தானே, ஆமாம் அவ்வளோதான் நடிச்சிருக்கீங்க ஓகேன்னு சொல்லிட்டு வெற்றிமாறன் சார் கிட்ட போய் அந்த ஆடிஷன் காமிக்கும் போது அவங்க டோட்டலாக ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. நான் தான் சொன்னேன் இந்த பொண்ணு செட் ஆகாது அப்படின்ட்டு. அவங்க என்னன்னா ஒரு ஸ்லம் ஏரியாலேருந்தே ஒருத்தவங்க யாரையாவது கூட்டிகிட்டு வந்து நடிச்சா it will be more எஃபெக்டிவ் ரியாலிட்டியாக.
கூப்பிட்டுட்டு வந்து நடிக்க வைக்கலாமா? ரியாலிட்டியா இருக்கும்.
Because குழந்தைங்க பேசிக்கலி ஃப்ரம் ஸ்லம், காசிமேடு ஸ்லம்லேருந்து வந்திருக்காங்க. அந்த பாட்டியாக பண்ணவங்களும் ஃப்ரம் அசோக் நகர் ஸ்லம்ல இருந்து இருக்கிறவங்க. மற்றபடி எல்லாருமே ஆல்மோஸ்ட் ஸ்லம்ல இருக்கிறவங்க தான். ஆர்டிஸ்ட் முக்கியமான ஆட்கள் மட்டும்தான் வந்து கேரக்டர் ஆர்டிஸ்ட் மட்டும்தான் ஸ்லம் இல்லை. ஆனால் இந்த அம்மா ரோல் வந்து கொஞ்சம் யங் மதராகவும் இருக்கணும், நல்லா நடிக்கணும், அண்ட் ஸ்லம்ல இருக்கிறவங்க மாதிரி நம்பணும். நிறைய பேர் வந்து இன்னைக்கு படம் பார்த்துட்டு அது நீங்கனே எங்களுக்கு தெரியல, யாரோ ஸ்லம்ல இருக்கிறவங்க நிஜமாலேயே ஒரு லேடி தான் நாங்கள் நினச்சிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு இம்பேக்ட் எப்படி கிடச்சிதுன்னா, ஒரு 61 டேஸ் ஷூட் பண்ணோம். அதில் 50 டேஸ் வரைக்கும் நான் ஸ்லம்ல தான் இருந்தேன். வெறும் வீட்டில் வந்து குளிக்கிறதுக்கும் தூங்குறதுக்கு மட்டும்தான் இங்கே வந்ததே தவிர மற்றபடி எல்லாமே நான் அங்கே தான் இருந்தேன். ஃபஸ்ட்டு டே ஒரு 5 நாள் மட்டும் ரொம்ப ஒரு மாதிரி பார்த்தாங்க என்ன. அந்த கெட்டப்லலாம் இருப்பேன், கையில் ஃபோனு ஒரு கொஞ்சம் காஸ்ட்லி ஃபோனாக இருக்கும், ஐஃபோன் இருக்கும், கட்ஷூ போட்டுப்பேன் காலில்.
பெரிய போன.
ஒரு மாதிரி மேலேருந்து கீழேருந்து ஒரு மாதிரி பார்ப்பாங்க. அப்புறம் கொஞ்சம் ஒரு 1 வீக் பழகிட்டுக்கு அப்புறம் அந்த ரைட் ஃப்ரம் அந்த சைதாப்பேட் ஸ்லம் ஆரம்பித்த வீட்லேருந்து அந்த எண்டு வரைக்குமே எல்லாருமே செம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே. நம்ம மைண்ட் செட் என்னன்னா, ஜென்ரலாக ஸ்லம்லனா குழந்தைங்களை அப்படியே ரோட்ல விட்டுருவாங்க, ஒன்றுமே பார்த்துக்க மாட்டாங்க அப்படி.
ஆமா, எப்படியாவது போய் திருடி.
ஆனால் அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் பார்த்துப்பாங்க.
இப்போ வெற்றிமாறன் சார் வந்து ஃபர்ஸ்ட் உங்களை ரிஜெக்ட் பண்ணாரு அப்படின்னாங்க. ஸோ இந்த படத்தை பார்த்துட்டு அப்புறம் அவர் உங்ககிட்ட என்ன சொல்லிட்டு இருந்தார்?
என்கிட்ட எதுவும் சொல்ல, பட் எங்கள் டைரக்டர் கிட்ட பயங்கரமாக பாராட்டினாரு. எப்படி இந்த பொண்ணை நீங்கள் கண்டுபிடிச்சி இந்த பொண்ணு எப்படி ஆப்டாக சூட் ஆகும்னு நினச்சிங்கன்னு தெரியல. நான் பார்க்கும்போது எனக்கு சத்தியமாக தோணலை இந்த பொண்ணு செட் ஆகும்ன்ட்டு.
செட் ஆகும்.
ஆனால் ரொம்ப கன்வின்சிங்காக இருந்தது அப்படின்னு சொன்னாங்க.
இப்போ நிறைய பேர் உங்களை பாராட்டி இருப்பாங்களே, இந்த பாராட்டை என்னால் லைஃப் லாங் மறக்கவே முடியாது அப்படின்னு.
நிறைய பேர் வந்து பாராட்டியிருக்காங்க. பட் எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பாராட்டு வந்து அந்த குட்டி பையனோட அம்மா பேசினது தான். ரமேஷ் ஒரு நாள் நான் ஃபோன் பண்ணேன் அவங்க கிட்ட.
ஓகே.
நான் அவங்க படம் பார்க்கவே இல்லை. படம் ரிலீஸ் ஆகிட்டு ஃபர்ஸ்ட் டே தான் பார்த்தாங்க, அதுவும் நூன் ஷோ என்னமோ பார்த்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் அவங்கள மீட் பண்ணவே இல்லை. ஸோ ஃபோன் பண்ணி பேசலாம், டேரக்டர் வந்து மெசேஜ் அனுப்பிச்சும் போது வீட்டில் இருக்காங்கம்மா ஃபோன் பண்ணுங்க அப்படின்னா I just called. யார் பேசுகிறீங்க அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. நான் சொன்னேன் ரமேஷோட அம்மா பேசுகிறேன் அப்படின்னு சொன்னேன். It's like என்ன சொல்கிறீங்கன்னா, இல்லை நான் ஐஸ்வர்யா பேசுகிறேன், நீங்கள் யாரும்மா பேசுறீங்க? நான் அவங்களோட அம்மா பேசுகிறேன். ஐஸ்வர்யா அவங்க ரெண்டு நிமிஷம் நம்பவே இல்லை நான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து அவங்க பாராட்டின விதம் தான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கண்ணில் தண்ணி வச்சுக்கிட்டு என்ன நான் ஃப்ரேம்ல நான் பார்க்குற மாதிரியே இருந்தது. அப்படியே நான் பண்றதெல்லாம் நீங்க பண்ணிருக்கீங்க, எப்படி எனக்கு ஒண்ணுமே புரியல. நான் என் பசங்களோட நான் வந்து சரி ஓகே பசங்க ஏதோ நடிச்சிட்டாங்கன்னு விட்டுட்டேன். ஆனா நீங்க பண்ணதான் வந்து என்னால அப்படியே அழுது she was talking. அதுதான் ரொம்ப எமோஷ்னலா இருந்தது.
எமோஷ்னலாக அட்டாச். இப்போ அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபேமிலியில் தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் இருந்திருக்காங்க அப்படின்னாங்க. நீங்கள் மட்டும் எப்படி கரெக்டாக தமிழ் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்துட்டீங்க?
நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே சென்னை.
ம்
நான் படித்தது மட்டும் ஒரு 5 இயர்ஸ் திருப்பதியில் படித்தேன். ஸோ அப்பா வந்து தெலுங்கு சினிமாவில் இருந்தாங்க.
ம்
எனக்கு I don't know anybody in Telugu industry and moreover I want to தமிழில் நல்ல ஆமாம் கம்ஃபர்டபுளாகவும் இருக்குது.
கன்வீனியண்ட்டாக இருக்கீங்க, கம்ஃபர்டபுளாக.
இங்கே நல்லா நடிக்கலாம், நல்லா தெரியல, கம்ஃபர்டபுளாக இருக்குது.
இப்போ வந்துட்டு மணிகண்டன் சாரோட படத்துல நீங்க திருப்பி நடிக்க போறீங்க, நடிச்சிட்டு இருக்கீங்க. ஓகே, அந்த படத்தை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
இல்லை, அந்த படத்தில் வந்து ஒரு முக்கியமான கதாபாத்திரம் தான் ப்ளே பண்ணியிருக்கேன். அது ஹீரோயின் சொல்ல முடியாது, கெஸ்ட் ரோலுன்னு சொல்ல முடியாது, அதுக்கு நடுவில் ஒரு முக்கியமான கேரக்டர்.
அந்த ஸ்கிரிப்டுக்கு முக்கியமான ஒரு கேரக்டர்.
ஆமாம்,
ஸோ vijaysethupathi சாரை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க, அவர் கூட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி.
நல்லா இருந்தது. ஆக்சுவலி அவங்க வந்து இப்போ ரம்மி பண்ணும்போதும் சரி, பண்ணையாரும் பத்மினி பண்ணும்போதும் சரி, வெரி சப்போர்ட்டிவ் கோஸ்டார். அவர் ஒரு முக்கியமான காரணம் கூட சொல்லலாம் இந்த படம் நான் Kaaka Muttai பண்ணது. Because அவங்க தான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங். இல்லைன்னா வந்து எனக்கு ஆக்சுவலி ஐடியாவே இல்லை. ஸோ திடீர்னு you have to take up such a big bold decision போது I think he was very strongly telling me, நீங்கள் பண்ணுங்க, உங்களுக்கு பெரிய பேரே கிடைக்கும்னாரு. I think that happen. So I should specially thank him also.
Vijay Sethupathi sir ஆக்ட்ரஸ்ல ரொம்ப பெரிய இன்ஸ்பிரேஷன் உங்களுக்கு யாரு?
Yeah, ரொம்ப பெரிய இன்ஸ்பிரேஷன் பார்த்தீங்கன்னா சிம்ரன். சிம்ரன் அவங்க ரொம்ப பிடிக்கும் எனக்கு சின்ன வயசுல இருந்தே சிம்ரன் பிடிக்கும். அப்புறம் ஹிந்தியில் கஜோல், ஆக்ட்ரஸ் கஜோல் ரொம்ப பிடிக்கும். ஸ்ரீதேவி மேம் ரொம்ப பிடிக்கும்.
இப்போ ஹீரோயின்ஸோட பீரியட் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா சக்ஸஸை பொறுத்து தான் அவங்க சஸ்டெயின் ஆகிற மாதிரி அப்படின்னு வச்சுட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த ஃபீல்டில் வந்து சஸ்டெயின் ஆகிறதுக்கு என்ன மாதிரி எஃபர்ட்லாம் எடுக்கணும், எதாவது பிளான் பண்ணி வச்சுருக்கீங்களா? இதெல்லாம் நான் பண்ணணும்,
இல்லை, நான் எதுவுமே பிளான் பண்ணல. பட் சஸ்டெயின்னா இப்போ ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா சினிமாவில் சஸ்டெயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கணும்னு நினச்சோன்னா நம்ம கனெக்டபிலிட்டி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கணும் ஆடியன்ஸோட. இப்போ Kaaka Muttai நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு இப்போ வந்து இப்போ இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு, இப்போ எனக்கு ரொம்ப பயமான விஷயம் என்னன்னா, இப்போ எவ்ரிபடி is appreciating me, எல்லாருமே வந்து அவங்க கனெக்ட் பண்ணிக்கிறாங்க. அவங்க வீட்டில் ஒரு பொண்ணாவோ இல்லைன்னா அவங்க அம்மாவாவோ இல்லைன்னா அவங்க அக்காவாவோ இல்லைன்னா அவங்களுக்கு வர வேண்டிய மனைவியாவோ இல்லைன்னா அவங்க கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணு இப்படி இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் நிறைய பேர் கனெக்ட் பண்ணி நிறைய மெசேஜஸ் எல்லாம் வருது. ஸோ இப்போ இதுக்கப்புறம் பண்ணுற படங்கள் தான் ரொம்ப முக்கியமான படங்கள்.
எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்கும்.
எக்ஸ்பெக்டேஷனில் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும்.
Dhanush சார் வந்து அவரோட எக்ஸ்பிரஷன், உங்க ஐ மீன் அவரோட ரியாக்ஷன் எப்படி இருந்தது இந்த படத்துல?
அவங்க வந்து ஒரு வாட்டி ட்ரெய்லர் லான்ச் பண்ணோம். அப்போ வந்து சொன்னாங்க, ரொம்ப அழகாக இருக்காங்க இந்த படத்தில், ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளோதான், அதுக்கு மேலே தெரியல. மேபி சக்ஸஸ் மீட் வச்சும் போது தான் தெரியும்.
உங்க ட்ரீம் ப்ராஜெக்ட் என்ன மாதிரி?
என்ன ப்ராஜெக்ட் பண்ணாலுமே அது ட்ரீம் ப்ராஜெக்ட்னு நினச்சிட்டு தான் பண்ணுறேன். So that I can give my best.
okay,
இப்போது அம்மா கேரக்டர் பண்ணியாச்சு, நெக்ஸ்ட் அம்மா கேரக்டர் பண்ணக்கூடாது, இன்னும் கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் தான் பண்ணணும்.
இந்த ஹீரோ கூட நான் கண்டிப்பா ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு ஏதாவது யோசிச்சு வச்சிருக்கீங்களா? இந்த ஹீரோ கூட எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல.
ரஜினி சாரோட நடிக்கணும்னு ஒரு ஆசை, அவ்வளோதான்.
ஹீரோயினாவா?
ஏதாவது ஒன்று, something I want to act. Rajini sir வந்து இப்போ அவர் இன்னும் 5-10 வருஷத்துக்கு அப்புறம் கூட ஹீல் ஆக்ட், அப்போ கூட நம்ம நடிக்கலாம்.
நீங்க வந்து இப்போ ஏதாவது ஒரு படம் பார்த்திருப்பீங்க சமீபத்துல, இந்த ரோல்ல நான் பண்ணியிருக்கணும் அப்படின்னு ஏதாவது ஒரு ஆசை இருந்திருக்கா? இந்த ரோல் நமக்கு கிடைச்சிருக்கலாமே அப்படின்னு ஏதாவது ஒரு ஆசை இருந்திருக்கா?
மேரி காம் பார்த்து ரொம்ப இன்ஸ்பயர் ஆச்சு எனக்கு.
பிரியங்கா சோப்ரா.
பிரியங்கா சோப்ரா மாதிரி ஒரு தமிழ்ல இந்த மாதிரி ஒரு படம் எடுத்தா நம்ம நடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு.
Kaaka Muttai மாதிரி இன்னும் நிறைய ப்ராஜெக்ட் ரியாலிட்டியோட அப்படியே கனெக்ட், நீங்க சொல்ற அதே விஷயம் தான், கனெக்டிவிட்டியா நிறைய கேரக்டர்ஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் நல்லா பாப்புலரா ஆயிட்டு, அண்ட் அது மட்டும் இல்லாம பெரிய ஹீரோயினா நெக்ஸ்ட் டைம் உங்களை வந்து மீட் பண்றோம். Thank you so much.
Thank you, thank you so much.